அழகான இந்த சூரியன் மறையிற ஒரு மாலை பொழுதுல கடல் அலைகள் எழுப்புற அந்த மெல்லிய ஓசையை கேட்டுக்கிட்டு எக்கச்சக்கமான பறவைகள் வெயிலின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு போடுற குளியலை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இந்த ஒரு ஈவினிங் இந்த இடத்துல ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக போச்சுன்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பண்ணுறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. எல்லையெல்லாம் இந்த கடலையும் அந்த வானத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இந்த ஒரு அழகான சன்செட்டில் ஒரு லாங் வாக் எடுத்துட்டாலே நம்மளோட பாதி கவலைகள் தீந்துருங்க. இங்கே உள்ள சீஷெல்ஸ்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை கண்டிப்பாக கலெக்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஃபிஷ்ஷிங் ஆக்டிவிட்டி இருக்குது, டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ், நாங்கள் ஜெல்லி ஃபிஷ்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு எங்களால். அதுக்கப்புறம் இங்கே சர்ஃபிங் இருக்குது, கயாக்கிங் இருக்குது. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு வாட்டர்லேருந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லேருந்து ஃபுட் ஸ்டால்ஸ்லேருந்து சேஞ்சிங் ரூம்ஸ்லேருந்து கிட்ஸ் ப்ளே ஏரியாவிலேருந்து Goa க்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த ஒரு பீச் இருக்குங்க.
Welcome to Blue Flag Beach.
Hello மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ரொம்ப பக்கத்துலேயே உள்ள நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவளம் பீச். ஆனால் அது இல்லைங்க இது. ஸோ கோவளம் பீச்சுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா தாஜ் ஹோட்டல் ஒன்று இருக்கும். ஸோ அந்த சந்து வழியாக உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஒரு அழகான ப்ளூ ஃப்ளாக் பீச்சை உங்களால் டிஸ்கவர் பண்ண முடியும். ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு என்னென்னு என்ன கேட்டிங்கன்னா வந்து இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா டுவெல் ப்ளூ ஃப்ளாக் பீச்சஸ் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ரொம்பவே க்ளீனஸ்ட் பீச் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு சர்டிஃபை பண்ணப்பட்ட பீச்சஸ் தான் வந்து ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு பீச் தான் வந்து இருக்குது, ப்ளூ ஃப்ளாக் பீச்சு. கோவளம்ல இது இருக்குது, பாண்டிச்சேரியில் இன்னொன்று இருக்குது, அது பார்த்தீங்கன்னா ஈடன் பீச்சு. ஸோ இந்த ஒரு ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு காம்னஸ், அவ்வளோ ஒரு பியூட்டி இருந்துச்சுங்க. வாட்டர் வந்து அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு, டர்ட்டாக டர்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வைக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் போனாலும் எந்த ஒரு டர்ட்டும் வந்து அங்கே த்ரோ பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் ஏதாவது டர்ட்டை பார்த்தாலும் அதை பிக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் உள்ள டஸ்ட்பின்லாம் போடுங்க. அது என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஜெல்லி ஃபிஷ் பார்த்தேன். சேட்லி அது வந்து செத்து போயிருந்துச்சு, ஓரமாக ஒதுங்கி இருந்துச்சு. ஸோ அழகழகான சீ கிரியேச்சர்ஸ்லாம் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸோ ஓரமாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சீ ஷெல்ஸ்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ பேர்ட் வாட்சிங் வந்து இங்கே கம்பல்சரியாக உங்களால் பார்க்க முடியும். ஈவினிங் சன்செட் டைமில் போனீங்கன்னா பேர்ட்ஸ்லாம் அழகாக குளியல் போட்டுட்ருக்கோம், கண்டிப்பாக அதை பார்த்து ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கயாக்கிங், சர்ஃபிங் இதெல்லாமே நடக்குது. கோவளத்தில் சர்ஃபிங் நடக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த ஆக்டிவிட்டீஸ்லேயும் வந்து பங்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி டீ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபிஷிங்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஈவினிங் டைமில் வந்து ஃபிஷிங்லாம் பண்ணுறதுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு.
இது ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியான பீச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலிஸ் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஐசோலேட்டடான பீச் அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஃபேமிலிஸ்க்கு உகந்த ஒரு பீச்சாகவே இது இருக்குது. சுனாமிலாம் வரதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கல்லெல்லாம் போட்டு ஒரு மாதிரி தடுப்பு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அது மேலேயும் வந்து நம்ம ஏறி அந்த பீச் வியூ பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா.
இங்க கூட்டம் வரணும்டா.
இங்க தண்ணிக்குள்ளேயே வர மாட்டான் அவன். இங்க மூணு சைடும் தண்ணி தான் இருக்குது, வளைச்சு வளைச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுற உதவி பண்ணுறதுக்கு ஒரு ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டால் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லிமிட்டெட் ஃபுட் ஸ்டால். இது ஒரே ஒரு ஃபுட் ஸ்டால், முன்னாடி ஒரு ஃபுட் ஸ்டால் இருக்குது. அதுக்கப்புறம் ஐட்டம்ஸும் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். ப்ரைஸ் வந்து நார்மலாக எல்லா பீச்சஸ்லேயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேஞ்சிங் ரூம்ஸ் வந்து இருக்குது. ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு ப்ளே ஏரியா இருக்குது. இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. கிட்ஸ் எல்லாம் வந்து செம்ம ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பர்பாக இருந்துச்சு. ஸோ கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு ஒன் ஹவராவது அவங்க ஸ்பெண்ட் பண்ணாமல் விட மாட்டாங்க. அது பத்தாதுன்னு பெடிக்யூர் அதெல்லாம் வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக மே மாதத்துக்கு உங்கள் பசங்களை எங்கேயாவது கூப்பிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு பீச் வந்து ரொம்பவே உங்களுக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.